மங்கள ரூபிணி மதிஅணி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியன் கனிமுகம் கண்டநல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி kamatchi. கானுறு மலர் எனக்கதிர் ஒளிகாட்டி காத்திட வந்திடுவாள், தானுறு தவவொளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள், மானுறு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள், ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி kamatchi. Sankari Soundari சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கு அரிமாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எம்குலம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தநல் துர்க்கையளே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி kamatchi. தனதன தந்தன தவிலொலி முழங்கிட தன்மணி நீ வருவாய், கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய், பணபண பம்பன பறையொலி கூவிட பன்மணி நீ வருவாய், ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி kamatchi. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சநல் பாணியளே, கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தநல் குமரியளே, சங்கடம் தீர்த்திட சமரது செய்தநல் சக்தியெனும் மாயே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி kamatchi. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம்குல தேவியளே, பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய், கண்ணொளி அதனால் கருணையே காட்டி கவலைகள் தீர்ப்பவளே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி kamatchi. இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய், சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய், படர்தரு இருளில் பரிதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய், ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி kamatchi. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய துர்கா ஸ்ரீபரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி kamatchi.